ஹாய் வர்ஷா.
வணக்கம் சொந்தங்களே, என்ன இது புதுசாக கிஃப்ட் வச்சு உட்காந்துருக்குன்னு தானே பார்க்குறீங்க. இன்னைக்கு நம்ம குன்றத்தூரில் வந்து ஒரு டான்ஸ் ஸ்டுடியோ வந்து இனாக்ரேஷன் பண்ணாங்க. அதுக்கு வந்து அப்பாவையும் கூப்பிட்டுருந்தாங்க. அப்பா போயிருந்தாங்க. அங்கே வந்து முக்கியமான ஆளுங்களை ஒரு பெரிய கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. அது என்ன கிஃப்ட் எனக்கு தெரியல. ஸோ நாங்கள் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். பார்க்கலாமா?
பார்க்கலாமே.
வழக்கமாக நம்ம தான் கிஃப்ட் கொடுப்போம், அவங்க கிஃப்ட் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க.
ஆமாம்,
Thank you. என்னன்னு பார்க்கலாம்.
எனக்குமே ரொம்ப ஆர்வமாக இருக்குது என்னன்னு பார்க்குறதுக்கு. கிழிச்சா திட்ட மாட்டீங்களப்பா?
கீச்சல்ல
ஏன் அதில் யாருக்குன்னா கிஃப்ட் நீங்கள் பேக் பண்ணி கொடுக்குறது ஐடியாவா?
இல்லை, அப்பாவுக்கு வந்து எதையுமே நீட்டாக பண்ணால் தான் பிடிக்கும். கசகசன்னு பண்ணால் திட்டு வரல, அதனால கேட்டேன்.
கீச்சு எடுத்துரு, பரவாயில்ல.
ம்,
எந்த ரூமில் நான் ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு வந்துட்டேன். எந்த ரூமில் ஃபேன் ஓடுது?
எங்கள் ரூமில் தான்
ஆ கொஞ்சம் கூட பொறுப்பாக்கறே கிடையாது.
அக்கா தான் வந்தா லாஸ்ட்டாக. அக்காட்ட கேளு.
ஏற்கனவே பதினஞ்சாயிரம் ரூபாய் வருது வீட்டுக்கு கரண்ட்டு பில்லு.
ஓ, என்னது?
ஓ, லஞ்ச் பாக்ஸே.
லஞ்ச் பாக்ஸு
அப்படியா?
பாருப்பா,
நிஜமாவா?
நம்ம ஒரு சமையல் குடும்பம்னு தெரிஞ்சு அவங்க லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க போல. இங்க பாருங்க, இது ஏற்கனவே மேலே ஒட்டிட்டாங்க போல யாரோ. அதை கவர் பண்ணுன்னு சொல்லிட்டு மேலே ஒரு கிஃப்ட் கவர் போட்டிருக்காங்க.
அது கவர் பண்ணி தான்ப்பா பண்ணோம்.
ம், அதான் சொல்கிறேன்.
சூப்பர்.
சரி, ஓகே, இப்போ திறந்து பார்த்துடலாமா என்ன கலர் ஏது உள்ளே இருக்குன்னு?
பார்த்துடலாமே.
லஞ்சு பையோடு இருக்குப்பா, சூப்பர்ப்பா.
ம், வாவ்,
ஓ
வாவ்,
எப்பா சூப்பரு.
அப்பா சைஸுக்கு ஏற்ற மாதிரியே இருக்கு.
தம்பிக்கு ஆசையாக லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விட்டாங்க போல இருக்குது.
ம்,
ஆமாம்,
wow, super colour Black.
Water wow, black.
அப்பா வாட்டர் பாட்டில் கூட இருக்குப்பா.
எனக்கும் வாட்டர் பாட்டில்
ஓகே.
எடுத்துக்கோ. இதெல்லாம் எடுமா. இல்லை, சூப்பராக இருக்கு டப்பா.
எல்லாம் டப்பர் வேர் போல.
ம், டப்பர்வேர்.
பாருங்க, ஒன்று எப்படி பார்த்துருக்குது அதில்.
இல்லை, உள்ள வந்து சில்வர் இருக்கு, சூடாக இருக்கிறதுக்காக.
ம், உள்ள ஸ்டீல் தான் இருக்கு.
ஒரே சைடு
செம்ம சூப்பர் சூப்பர்.
இங்கே வாங்க, பேகு கிட்ட காட்டுங்க. தனியாக வாட்டர் பாட்டில் வைக்கிறதுக்கு இங்கே ஒரு ஓட்டை வச்சிருக்காங்க போல, ஹோல்டர் மாதிரி.
இடமா இருக்கு.
ஆமாம், ஹோல்டரும். அப்பா
அருமை அருமை.
தூக்கிட்டு போகலாம்.
ஸ்பூன் கூட இருக்குப்பா.
ஓ
பாருப்பா,
ஸ்பூனுமே இருக்கு. அதாவது ஒரு செட்டாக இருக்கு. நீங்கள் எங்கேயாச்சும் போனீங்கன்னா அழகாக எடுத்துகிட்டு போயிடலாம்.
பரவாயில்ல, இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது மூடுறதுக்கு.
ம், இங்கே
ஆமாம்,
ரெட் கலர் இருக்குல்ல,
ஏதாச்சும் போட்டு சாக்லேட்ஸ் இல்லை ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் குட்டியாக போட்டு அனுப்புறதுக்கு இங்கே ஒரு வலை மாதிரி வச்சுருக்காங்க மேலே.
அருமை அருமை.
நல்லா பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த வாட்டர் பாட்டில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சூப்பராக இருக்கு.
கலர் நல்லா இருக்குது. எனக்கு பிளாக் கலர்னால் ரொம்ப பிடிக்கும். சூப்பராக இருக்குது.
ரியோ டிஃபன் உள்ள பாருங்க, உள்ள சில்வரு, மேலே தான் இந்த கோட்டிங்.
ம்,
நல்லா இருக்கு,
அருமையாக இருக்கு.
ஸ்பூன் கூட குட்டியாக டீசெண்டாக அழகாக இருக்குது.
ஓகே, நீங்களே எடுத்துங்க இந்த செட்டை.
ஆமாம், நாங்களே எடுத்துக்க வேண்டியதுதான்.
உங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் அப்படியே செட் ஆயிடுச்சு. அப்படியே லஞ்ச் பாக்ஸ் மொத்தமாக எடுத்துக்கோங்க.
ஆமாம், எடுத்துக்கலாம்.
சூப்பர்.
அக்கா பாட்டில் கேட்டா அக்காவுக்கு பாட்டில் கொடுத்துட்டு லஞ்சு கிட்ட நீங்கள் எடுத்துங்க.
ஓகே.
அதான் பாட்டில் கொடுக்காம போயிருக்கீங்க, மண்டையில கொட்டிருக்க மாட்டா.
<laughs>
ஓகே சொன்னாங்களே, டாடா பை பை.
யாருன்னா ஒருத்தர் தான் அழகா செட்டா யூஸ் பண்ணணும். நீயே கூட யூஸ் பண்ணிக்க பூஜா.
ஓகே,
ஆமா, நீயே யூஸ் பண்ணிக்கோ.
ஆ, செட்டா அழகா எடுத்துன்னு போகிறது கூட.
வேணும்னா அழகாக ஒரு செட்டாக அப்படியே எடுத்துக்கிட்டோம்.
இதோ இதுக்குள்ள
ஆமாம்,
ஆ,
சாக்லேட் போட்டு எடுத்துப்போ. சாக்லேட் இல்லை ஃபைவ் ஸ்டார் மஞ்ச் அந்த மாதிரி போட்டு எடுத்துப்போ.
இது தொலைச்சிட்டு வந்துடுங்க, தொலைச்சிட்டு வந்துடும்.
ஓகே <laughs>
இப்போ ஒரு இது அப்படிதான் சூப்பர் செட்டு தொலைச்சிட்டு வந்துச்சு.
ஆ.
ஓகே, நம்ம வீடியோ க்ளோஸ் பண்ணலாம். <laughs>
அதானே.
அப்பா வரமாட்டுது, வாங்கப்பா, என்னாச்சுன்னு பாருங்கப்பா.
என்ன?
ஏய் என்ன அத்தை, கிஃப்ட் எல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. Thank you so much.
ம், வாழ்த்துக்கள்.
Okay bye.
இந்த மாதிரி யாருக்குன்னா ஏதாவது கிஃப்ட் கிடச்சிருந்தாக்கா அதை வீடியோ போடுங்கப்பா.
ஆமாப்பா, கமெண்ட்ஸ் வந்து ஷேர் பண்ணிக்கோங்கப்பா எங்களோட.
<laughs> ஆமாம், வாழ்க வளமுடன்.
Okay bye.
Love you all.